ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, திருவருகை காலத்தின் இறுதி நாட்களில் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் நமக்கு வெவ்வேறு கதை மாந்தர்களை குறித்த செய்தியை நாம் வாசிக்க தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் பழைய ஏற்பாட்டிலிருந்து அன்னாவின் ஒரு வாழ்க்கை குறிப்பை குறித்து தியானிக்கிற போது நற்செய்தி பகுதியிலே அன்னை மரியாள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற பாடலையும் நாம் வாசிக்க கேட்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த பகுதிகள் நமக்கு வெளிப்படுத்துகிற வாழ்க்கைக்கான செய்தி என்ன என்பதனை தியானிக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு அம்மா, நான் இருந்த ஒரு பழைய பங்கில் ஒரு கிளை கிராமத்தை சேர்ந்தவங்க. நான் போய் ஒரு வருஷமாக அந்த அம்மாவை கோயிலில் பார்த்ததில்லை. ஆனால் திடீர்னு ஒரு நாள் கோயிலுக்கு வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் நான் வாரந்தோறும் திருப்பலிக்கு போகிற போதெல்லாம் கட்டாயமாக அவங்களும் கோயிலில் முன்னாடியே வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்லையே, இந்த அம்மா கோயிலுக்கே வராதவங்க இவ்வளோ தூரம் ஆண்டவரை தேடுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது உண்மையிலேயே நடந்தது. எல்லோரும் வியப்பக்கூடிய விதத்தில் அந்த அம்மாவுடைய செயல்பாடுகள் அமைந்திருந்தது. ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க, ஃபாதர், என் மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறேன், எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், தயவுசெய்து ஜெபம் பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க. சரிங்கம்மா, நானும் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கல்யாணமும் ஒரு ரெண்டு மாதத்தில் வந்துச்சு. அந்த காரியங்கள் சிறப்பாக நடந்து நடந்து முடிந்தது. அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து நான் கோயிலுக்கு போகும்போது அந்த அம்மாவையே காணும், கோயிலுக்கே ஆள் வரல. உபதேசியாரை பார்த்து கேட்டேன், ஐயா, அந்த அம்மா ஒரு அம்மா கோயிலுக்கு ரெகுலராக வந்துட்டு இருந்தாங்களே, இப்போ எங்கே? ஃபாதர், அது கல்யாணம் முடிஞ்சு போச்சுல ஃபாதர், அவ்வளோதான் ஃபாதர் அப்படின்னாங்க. எதுக்காக கோயிலுக்கு வந்தாங்க அப்படின்னு கேட்டால், மகளுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அவ்வளோதான். நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் அப்படி தான் கோயிலுக்கு வருவாங்க. எப்போ வருவாங்க? பரீட்சை நேரத்தில் வருவாங்க. பரீட்சை குறித்த பயம் வருகிற போதெல்லாம் ஆண்டவரை தேடுவாங்க. அது பள்ளிக்கூட பரீட்சையாக இருக்கலாம், வாழ்க்கைக்கான பரீட்சையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட தேர்வு என்று சொன்னாலும் அந்த நேரத்தில் ஆண்டவரை தேடுவதும் அதன் பிறகு அவர்கள் பிஸியாக மாறிவிடுவதும் இயல்பாக இருப்பதை பார்க்கிறோம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது. ஒன்றை பெறுகிற வரையிலும் நாம் எப்போதும் அதை பெறுவதற்கான உன்னிப்பாக முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருப்போம். ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறதா இருந்தால் கூட, உதவி பெறுவதாக இருந்தால் கூட, அந்த உதவி கிடைக்கிற வரைக்கும் அண்ணேம்பாங்க, அக்கா அக்காம்பாங்க, உறவு பயங்கரமாக இருக்கும். அது கிடைத்து முடித்த பிறகு அவர்கள் எல்லாவற்றையும் மறந்தவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். இது மனிதர்களிடத்தில் மட்டும்தான் இப்படி இருக்கிறதா என்று சொன்னால் கடவுளிடத்தில் கூட அப்படித்தான் இருக்கிறது. கடவுளிடத்தில் கூட நாம் ஆண்டவரை ஒன்றை பெறுகிற வரையிலும் அவரை தேடுகிறோம், வழிபாடு செய்கிறோம், மிகுந்த ஈடுபாட்டோடு நடந்து கொள்ளுகிறோம். அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட தேடுதல், அப்படிப்பட்ட வேண்டுதல் நம்முடைய வாழ்க்கையின் தொடர்ச்சியான ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிறது. அதுதான் இந்த நாளினுடைய வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்துகிற செய்தியாக பார்க்கிறோம். இந்த முதல் வாசகத்திலே அண்ணா தன்னுடைய பால்குடி மக மறந்த மகனை கோயிலுக்கு கொண்டு வந்தாச்சு. ஏன்னு சொன்னால் அண்ணா ஆண்டவரிடத்தில் வேண்டுகிற போதே அப்படித்தான் வேண்டினான். எனக்கு ஒரு பிள்ளையை கூட அந்த பிள்ளையை நான் உனக்கே தந்து விடுகிறேன். அதுதான் அவளுடைய வேண்டுதல். அன்பார்ந்தவர்களே, இந்த வேண்டுதலில் பெரிய சுயநலம் இருந்ததாக தெரியவில்லை. ஒரு சின்ன அளவுதான் அவளுடைய சுயநலம். என்ன நலம்? எனக்கு இந்த சமூகத்தில் இருந்த இழிநிலை போக வேண்டும், அது போய்விட வேண்டும். ஆனால் நான் பெற்றுக்கொண்டதை நானே வைத்துக் கொண்டிருப்பதற்காக அல்ல, உமக்கே திருப்பி கொடுத்து விடுவதற்காக என்று ஒரு நிலை வருகிறது. அதனால கடவுள் வந்து சோடமான ஒன்றை கொடுக்க முடியாது. கடவுள் கட்டாயப்படுத்தப்படுகிறார். ஏனென்றால் அண்ணாவினுடைய வேண்டுதலே என்னவென்று சொன்னால், எனக்கு கொடும், அதை உமக்கு கொடுத்து விடுகிறேன். அந்த குழந்தை ஒரு மாற்றுத்திறனாளி உள்ள குழந்தையாகவோ அல்லது ஒரு குறைபாடு உள்ள குழந்தையாகவோ பிறக்கவே முடியாது. ஏனென்றால் அவளுடைய வேண்டுதல் அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதல். எனக்கு இதை தான், அதை உமக்கே தந்து விடுகிறேன். கடவுள் எப்படியாவது குறை உள்ள குழந்தையை கொடுப்பாரா? நிச்சயமாக கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அன்பார்ந்தவர்களே, அதுபோலவே அண்ணா தான் எப்படி வேண்டிக் கொண்டாளோ அதுபோலவே கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்தாள். பல நேரங்களில் நாம் பெறுகிறோம், பலனடைகிறோம், ஒன்றை விரும்புகிறோம், கேட்டு பெற்றுக்கொள்கிறோம், அதன் பிறகு மறந்தே விடுகிறோம், அதன் பிறகு நாம் போயே விடுகிறோம்.
அதுதான் நமக்கு நடக்கிறது. ஆனால் அண்ணா அப்படி அல்ல. நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நான் வேண்டுவதே உமக்கு கொடுப்பதற்காகத்தான், நான் விரும்புவதே உமக்கு கொடுப்பதற்காகத்தான். அப்படி ஒரு வேண்டுதல். ஆகவே ஆண்டவரும் தவிர்க்க முடியாத ஒரு ஆசீர்வாதம். அந்த மகனும் எப்படிப்பட்ட மகன் என்று சொன்னால், இறைவாக்கினர்களில் முதன்மையானவர், இஸ்ரேல் குலத்தில் இறைவாக்கினர்களில் முதன்மையானவர், மிக முக்கியமானவர், அரசர்களை ஏற்பாடு செய்தவர், அவர்களை வழிநடத்தியவர், அவர்களுக்கு எப்படி ஆண்டவருடைய வழிகள் என்பதை போதித்தவர். அப்படிப்பட்ட ஒரு ஞானமான பிள்ளையை ஆண்டவர் அன்னாவுக்கு கொடுத்தார். நீ பாருங்க, சாமுவேலுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை அன்னாவே தீர்மானித்தாள். இறைவன் தீர்மானித்தார் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, அன்னாவினுடைய அந்த வேண்டுதல் சாமுவேல் எப்படி வாழுவான் என்பதை முன்கூட்டியே சொல்லுகிற அளவுக்கு அந்த வேண்டுதலாக இருந்தது. ஆகவே ஆண்டவரிடத்தில் நான் வேண்டுகிற போது அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலாக இருக்கணும். அந்த வேண்டுதலை கொடுக்கிற போதும் அப்படி ஒரு கொடுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்டதாக இருக்கணும். அதைத்தான் அன்னாவினுடைய வாழ்வு நமக்கு இன்றைக்கு சொல்வதாக பார்க்கிறோம். நான் ஆண்டவரிடத்தில் பெ கேட்டு பெற்றுக்கொண்டேன், ஆண்டவருக்கே திரும்ப அர்ப்பணிக்கிறேன் என்று அந்த குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்துக் கொள்வதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த அர்ப்பணம் எங்கே இருந்து வரும் என்று சொன்னால், எல்லாம் இறைவன் பார்த்து கொள்வார் என்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் வரும். ஆபிரகாமுக்கு வந்தது. ஆபிரகாமை ஆண்டவர் சொல்கிறார், உன் மகனை பலியிடு. சிறப்பான ஒன்றை யார் கொடுப்பார்? நாம் யோசித்து பார்ப்போம். நம்மிடத்தில் மிகுதியாக இருந்தால் கொடுப்போம், இது ஆகாது என்று தெரிந்தாலும் கொடுப்போம், இது வேண்டாம் என்று நமக்கு தெரிந்தாலும் கூட கொடுப்பதற்கு தயங்குவதில்லை. உங்களிடத்துல மிக பொக்கிஷமாக நீங்க கருதுகின்ற ஒன்றை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னால் எப்படி கொடுப்போம்? நம்மால் கொடுக்க முடியுமா? ஆனால் அன்னா கொடுத்தாள். அவள் பொக்கிஷத்தை தொலைத்தவளாகத்தான் தெரிகிறாள். ஆனால் பொக்கிஷமே அந்த மகனாக மாறிவிடுகிறார். அன்பார்ந்தவர்களே, அந்த பொக்கிஷமே எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், அவளுக்கான ஆசீர்வாதமாக தலைமுறை தலைமுறையாக கொண்டாடப்படுகிற ஆசீர்வாதமாக மாறிவிடுகிறார். கடவுள் தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொக்கிஷத்தை தானே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பி விரும்பி இருந்தாள் என்று சொன்னால் சாமுவேல் யாரென்றே தெரியாமல் போயிருக்கும். ஆனால் கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய பொக்கிஷத்தை தான் வைத்துக் கொள்வதல்ல, கடவுள் விருப்பப்படி கொடுத்து விடுவது என்று நினைக்கிற போது சாமுவேலின் தாய் இன்றைக்கும் போரா பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறாள், போற்றப்பட்டு கொண்டிருக்கிறாள். அவளுடைய அந்த வேண்டுதல் முன்மாதிரியாக வைக்கப்படுகிறார்.
ஆகவே நாம் வேண்டுவதும் விரும்புவதும் பெரும் பொக்கிஷமாக இருந்தாலும் அதை ஆண்டவரிடத்தில் திருப்பி கொடுக்கிற அந்த மனநிலை நமக்கு வேண்டும். பெறுவது எளிதாக பெறலாம், ஆனால் கொடுப்பது நம்முடைய உள்ளத்தில் ஆழத்திலிருந்து கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை அன்னாவின் வாழ்வு சொல்கிறது. சிந்தித்து பார்ப்போம். ஆமென்.